இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை திருவொற்றியூரில் நடந்த முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் திமுக அமைப்பு செயலர் RSBharathi பேசியிருந்தார். அப்போது லோக்சபா தேர்தல் நெருங்க நெருங்க பிரதமர் மோடிக்கு பயம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்தியா கூட்டணிக்கு வித்திட்ட தமிழக முதல்வர் ஸ்டாலினையும் திமுகவையும் தாழ்த்தி பேசுகிறார். எங்களை அழிப்பேன் என சொல்கிறார். அவர் தமிழகம் வரும்போதெல்லாம் திமுகவுக்கு ஐந்து சதவீதம் ஓட்டு வங்கி அதிகரிக்கும். அவர் தமிழகம் வந்ததற்கான காரணமே அதிமுகவின் மூன்று புலிகளை பிடிக்கத்தான். அதில் ஒரு புலி தப்பி ஓடிவிட்டது. இங்க நான் புலின்னு சொன்னது புள்ளின்னு வச்சுக்கோங்க. அந்த புள்ளிங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா எங்கள் கட்சியின் அடிமட்ட தொண்டனை கூட பாரதிய ஜனதாவால் இழுக்க முடியாது என்றார்.
எங்கள் கட்சியை பார்த்து சவால் விடுறார் மோடி, நீ வந்து பேசிட்டு போ, ஒவ்வொரு முறையும் நீ வந்தினா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எங்களுக்கு கூடும். காரணம் என்று கேட்டால் தூத்துக்குடியிலே இனிமேல் பிஜேபிக்காரன் உள்ளே நுழைய முடியாது. காரணம் அந்த மக்கள் காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து சென்னைக்கு வர்றார், என்ன செய்ய முடியும்? கட்சியில் இருக்கிறவெல்லாம் ஆளை பிடிச்சி இழுக்கிற, திமுக இருக்கிற கடைகோடி தண்டு தொண்டனையாவது உன்னால இழுக்க முடிஞ்சதா? முடியாது. காரணம் என்னன்னா திமுக தொண்டன் பதவி எதிர்பார்த்தவன் கிடையாது, பவுசை எதிர்பார்த்தவன் கிடையாது, கொள்கைக்காக வாழ்றவன் தூக்கிறதுக்காக. எல்லா கட்சியும் மாறுறாங்க. காலையில் ஒரு கட்சின்றான், சாயந்தரம் ஒரு கட்சிங்கிறான். மோடி வந்ததுக்கே என்ன காரணம் தெரியுமா? அதிமுகவில் இருக்கிற ரெண்டு மூணு புள்ளிகளை பிடிப்பதற்காக வலை வீசியிருக்காங்க. வலை வீசி பிடிக்கிற நேரத்தில் ஒன்று தப்பிச்சு ஓடிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க பேப்பர்ல.
கடைசி வரை அந்த மூன்று புள்ளிகள் யார் என்று RSBharathi வெளிப்படையாக சொல்லவில்லை. இது குறித்து அவரிடம் கேட்டபோது தேனி முன்னாள் ADMK எம்பி பார்த்திபன், முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி ஆகியோரைத்தான் மூன்று புள்ளிகளாகவும் புலிகளாகவும் தேடி வந்தார் பிரதமர் மோடி. இந்த விஷயம் எப்படியோ அதிமுகவுக்கு முன்கூட்டியே தெரிந்துவிட்டது. பார்த்திபன் தேனியிலிருந்து கிளம்பி வந்துவிட்டார். இது தெரிந்ததும் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பாய்ந்தோடி சென்று அவரை தடுத்து விட்டார். ஆக ஒரு புள்ளி தப்பிவிட்டது. மற்ற இருவரை பற்றியும் சொல்லவே வேண்டாம் எனவும் RSBharathi கூறினார்.